கடவுள் ஏன் கல்லானா?
என்ன வாழ்க்கடா இது? எப்ப பார்த்தாலும் டென்ஷனு, ப்ரெஷரு. இந்த உலகத்துல ஏன்டா இறைவன் நான் படைச்ச? எப்ப பார்த்தாலும் டென்ஷனு, டிப்ரெஷனு. இந்த வேலையை தூக்கி எரிஞ்சிடணும் முதல்ல.
என்ன நம்மளை கூப்பிட்ட மாதிரியே இருக்குதே.
உலகத்துல வாழ்றதுக்கு செத்தும் போடலாம் போல இருக்கே.
நிம்மதியாக ஒரு பப்ஸு சாப்பிட வர்றாங்களா? என்ன ப்ரோ, எனி ப்ராப்ளம்?
சார், நீங்க யாரு?
இருங்க, நான் அந்த பக்கம் வரேன்.
யாரு ப்ரோ நீங்க? பார்க்க ஜேம்ஸ் பாண்ட் மாதிரி இருக்கீங்க.
நான் யாரா வேணா இருக்கட்டும் ப்ரோ, நீங்கள் ஏன் கத்திட்டு இருந்தீங்க?
அட போங்க ப்ரோ, நீங்க வேற. இந்த வாழ்க்கையே ஒரே வெறுப்பா இருக்கு. ஏன்டா இந்த உலகத்துல பிறந்தோன்னு இருக்குது. எப்ப பாரு காசு, பணம், டென்ஷனு.
சரி, அதுக்கு நான் ஒரு சொல்யூஷன் காட்டுறேன், நீங்கள் பார்க்குறீங்களா?
அட போங்க ப்ரோ, வேற.
சும்மா பாருங்க ப்ரோ.
யோ, எப்ப என் ஃபோன் ஆட்டையை போட்ட?
சரி ப்ரோ, அதெல்லாம் விடுங்க, முதல்ல இதை பாருங்க.
சார் பத்தி சோ சார், சோடாம் பத்தி சார், 10 ரூபா தான் சார். பத்தி சோடாம் சார், சோடாம் பத்தி சார்.
என்ன பார்வதி, இதோட எத்தனை வாரம் ஆச்சு? 3 வாரம் ஆச்சா? இப்போதைக்கு இதை வை, அப்புறம் பார்த்துக்குவோம். அட சரி வை, அப்புறம் பார்த்துக்குவோம்.
அப்பா கண்டுபிடி.
ஆ, கண்டுபிடிக்கவா? பிரம்மா எங்க? பிரம்மா எங்க இருக்காரு? ஆ ஆ கண்டுபிடிச்சிட்டேன் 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 கண்டுபிடிச்சிட்டேன்.
போப்பா, நீதான் அவுட்டு.
நான் தான் அவுட்டா? சரி பரவாயில்ல.
விளையாட்டு விளையாடலாமா?
ஆ விளையாடலாம் விளையாடலாம், நல்லா விளையாடலாம்.
நானும் ராமுவும் ஒரு விளையாட்டு விளையாண்டோம்.
என்ன விளையாட்டு?
கை கூடு, நண்டு விழுது நரி விழுது.
நான் ஒரு வாட்டி விளாடவா? நான் ஒரு வாட்டி விளாடவா? நண்டு உருது, நரி உருது, நரி உருது.
அம்மா நீ வா
அம்மா வந்துச்சா? பார்வதி, நீ மாட்டிக்கிட்டியா?
வா.
குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா.